வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு கதை வந்து சொல்ல போகிறேன். என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் வந்து அகதிகள் மாதிரி நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அடிமைகளாக வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒரு அகதிகளாக ஒரு நாட்டில் இருந்திருக்காங்க மக்கள். அகதிகளாக இருந்திருக்காங்க, அடிமைகளாக வாழ்ந்திருக்காங்க. அப்போ அதில் வந்து ஒருத்தன் வந்து ரொம்ப அறிவாக இருந்தானாம். அப்போ அவனுக்கு வந்து அவங்க அந்த நாட்டோடைய அந்த படை தளபதி இருக்கார்ல, அவர் வந்து என்ன செய்றாராம், ஒரு சோதனை பண்ணாராம். இவன் எப்படி அறிவாளியாக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அவர் கூப்பிட்டு சொன்னாராம், பக்கத்து நாட்டிலேருந்து அடிமையாக இருக்கிறாங்க அவங்க, பக்கத்து நாட்டில் இருக்கிறவங்கள அடிமையாக வச்சுருக்காங்க. நீ வந்து நான் சொல்கிற கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்டினா உனக்கும் உன்னுடைய கூட்டத்துக்கும் விடுதலைன்னு சொன்னாராம். என்ன சொன்னார்? விடுதலைன்னு. சரின்னு சொல்லிட்டு என்ன போட்டி அப்படின்னு கேட்டாப்புல, இந்த உலகத்திலேயே ரொம்பவும் முக்கியமான உறுப்பு எது அப்படின்னு கேட்டாராம். ஆ, தலையா, அப்புறம் இதயம், அப்புறம் நுரையீரல், அப்புறம் கண், ஆ சரி, அப்புறம் மூளை, ஆ அப்புறம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி உயிர். ஆ, என்னென்ன சொன்னீங்க? இதயம், ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, இத்தனை உறுப்பு சொல்லியிருக்கீங்களா? சரி, இப்போ அவர் என்ன செஞ்சார்னா, நீங்கள் சொன்ன உறுப்புலாம் சரிதான், நீங்கள் எல்லா உறுப்பும் சொல்லிட்டீங்க. அவர் என்ன செஞ்சாரா, மறுநாள் வந்து இது சோதனையாக காட்டுற, அதாவது நீ வந்து எந்த உறுப்புங்கிறத என்னை வந்து தெளிவாக வந்து எடுத்து காட்டணும்னு சொன்னாராம். எப்படி காட்ட முடியும்? அவர் என்ன பண்ணார்னா, ஒரு ஆடை வந்து வெட்டி அதனுடைய 2 உறுப்பு எடுத்து கொடுத்தாராம். எந்த உறுப்பு எடுத்து கொடுத்துருப்பாரு?
இதயம்,
ஆ, இதே யார் சொன்னது? ஆ, வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஆ சரி, ஆஹா, ஃபஸ்ட்டு இதயம், இன்னொரு உறுப்பை எதாவது எடுத்து கொடுத்துருப்பாரு?
நுரையீரல், கிட்னி, மூளை,
ரெண்டே ரெண்டு உறுப்பு தான். ஒன்று இதயத்தை சொல்லிட்டீங்க, இன்னொன்று
மிஸ் வாய்,
வாய். சரி, வெரி குட். கிட்டன்னா கொஞ்சம் கிட்ட.
காது, கண்,
எந்திரி. என்னடா சொன்ன? வெரி குட், கிளாப் பண்ணுங்க. உக்காருங்க. உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்பு ரெண்டு என்ன சொன்னார்? நாக்கையும் இதயத்தையும் கட் பண்ணி காமிச்சாராம். எப்படின்னு கேட்டாராம். சரின்னு சொல்லிட்டு இதுக்கான விளக்கத்தை நான் அப்புறம் கேட்குறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன செஞ்சாராம், ரொம்ப ரொம்ப மோசமான உறுப்பு எது அப்படின்னு சொல்லி அதையும் கட் பண்ணி கொண்டு வர சொன்னாராம். அப்போ எந்த உறுப்பு கட் பண்ணி கொடுத்துருப்பாரு?
நுரையீரல்.
ஆ சொல்லுங்க.
சிறுநீரகம்.
ஆ சிறுநீரகம். ஆ. மோசமான உறுப்பா? ஆ ஆ குடலா? ஆ மோசமான உறுப்பு குடல், கல்லீரலா? சரி விடுங்க. இவன் மறுநாள் என்ன பண்ணானா, மறுநாள் ஒரு ஆடை கட் பண்ணி அதோட இதயத்தையும் நாக்கையும் தான் கட் பண்ணி கொடுத்தானா. ஏன் அப்படி செஞ்சா?
அதே கையில
அதான் கையில் கிடச்சிதா? என்னப்பா? ஏ சிறந்த உறுப்பு இதயமும் நாக்குன்னு கட் பண்ணி கொடுத்தேன். மோசமான உறுப்பும் எதை கொடுத்துருக்கியா? இதயம் நாக்கையும். எதுக்கு அப்படி கொடுத்தியா? ம் எந்திரி எந்திரி, ஒடியா அங்கிட்டு வா, கிட்ட வா, கிட்ட வா, வா வந்து சொல்லு, கிட்ட வந்து சிங்கிட்ட வந்து சொல்லு. ஆ
நம்ம நாக்கால் ஒருத்தவங்களோட நம்ம திட்டிட்டோம்னா அவங்க வந்து மன கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த வார்த்தையை நம்மளால் திருப்பி வர முடியாது.
ஆ வெரி குட், கிளாப் பண்ணுங்க. இது வந்து அவன் எந்திரி. ஏன் அப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாட்டோடைய தலைவர் நல்லா இருந்தாருன்னா அவருக்கு வந்து நல்லவர் அப்படிங்கிற காரணம் வந்து அவருடைய இதயம் வந்து தூய்மையாகவும் நாக்கில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து நல்லா இனிமையாகவும் இருக்கும். அவங்க தானே நம்ம தலைவரை எடுத்துக்க முடியும். நல்ல தலைவர் நம்ம எப்படி சொல்கிறோம்? அவர் மாதிரி ஒரு மனுஷன் யாருமே இல்லை. அவர் வந்து ரொம்ப ஒரு நல்ல மனுஷன் அப்படி சொல்கிறோம்ல. அவர் பேசுகிறதுலாம் பார்த்தீங்கன்னா அப்படி நல்லா இருக்கும். அப்போ எந்த உறுப்பு நல்லா இருக்கும்? அப்போ இதயம் சுத்தமாகவும் நாக்கு வன்மையாக இருந்தால் தானே. அப்படி இருக்கவங்க தான் நல்ல தலைவரை நம்ம சொல்லுவோம். மோசமானவனை அவன் இதயம் இல்லாதவன் என்ன சொல்லுவோம்? அவனுக்கு இதயம் இல்லை, அவன் பேசுகிற வார்த்தையெல்லாம் கொடுமையாக இருக்கும். சொல்லுவோமா இல்லையா? எதை சொல்லுவோம்? அவன் வார்த்தையவும் அவன் மன இதயத்தையும் தான் சொல்லுவோம். நல்ல கெட்ட மனுஷனை எதை சொல்லுவோம்?
கண்ணு நல்லா இருக்குது, காது நல்லா இருக்குது, கண்ணு மோசம் காது மோசம் சொன்னேன். அவன் இதயமே இல்லாத வேண்டா, அவன் எல்லாம் மோசமான வேண்டா. அவன்கிட்ட இருக்க வார்த்தையெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். எதை வச்சு சொல்கிற? நாக்கை வச்சா மனசாட்சி இல்லாதவன், கொடுமையானவன். அவன் நாக்கை வந்து அவன் வாயில் இருக்க வார்த்தைகள்லாம் வச்சு சொன்னான்னு வச்சுக்கவே, அப்படி சொல்லுவேன், கொடுமையான மனுஷே அப்படின்னு சொல்லுவான். அப்போ எதை சொல்கிற? நாக்கை சொல்கிறோம். அப்போ எது முக்கியமான உறுப்பாக இருக்குது? இதயமும் நாக்கும் தான். இப்போ அந்த இதயம் வந்து தூய்மையாகவும் வார்த்தைகள் வந்து இனிமையாக இருந்தோம்னா அந்த தலைவர் வந்து அவங்க வந்து அப்படி உள்ள தலைவர் வந்து அவங்களுக்கும் பெருமை, அவங்க மக்களுக்கும் நன்மை கிடைக்கும். எந்த தலைவர் வந்து இதயம் இல்லாதவனாகவும் கடுமையானவனாக இருந்தானா அவனுடைய அரசாட்சியில் இருக்க மக்கள் எப்படி இருப்பாங்க? கஷ்டப்படுவாங்க. ஹிட்லர் என்ன சொல்கிறோம்? மோசமான ஒரு அரசருக்கு உதாரணமாக தான் சொல்கிறோம். அந்த காலத்தில் எவ்வளோ கடுமையான தண்டனைலாம் கொடுத்தாங்க. தண்டனை எது கொடுக்குது? நாக்கு தானே சொல்லுது, நாக்கு தானே சொல்லுது, நாக்கை வச்சு தானே சொல்கிறாங்க. அப்போ அந்த நாவுன்றது ரொம்ப முக்கியமான உறுப்பு. அந்த நாவு தான் என்னது? இதயமும் நாக்கு தான் சுத்தமான உலகத்தில் சிறந்த உறுப்பு அதுதான், மோசமான உறுப்பு அதுதான். அப்போ எப்படி இருக்கணும்? சிறந்த உறுப்பாக நம்ம வச்சுக்கணும். எப்படி வச்சுக்கணும்? நாளைக்கு போய் நம்மளை யாரும் சொல்லக்கூடாது, கொடுமையானவன் நம்மளை சொல்லக்கூடாது. அப்போ அந்த இதயத்தையும் நாக்கையும் எப்படி செய்யணும்? சிறந்த உறுப்பாக பயன்படுத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே நம்ம மனதில் எப்படி இருக்கணும்? அன்பும் கருணையும் இருக்கணும். சரியா? வெறுப்பு, கோபம், விரோதி இருக்கக்கூடாது. மனசு நல்லா இருந்தால் தான் வார்த்தைகள் எப்படி இருக்கும்? நல்லா வரும். மனசு நல்லா இல்லைன்னா வார்த்தைகளும் நல்லா வராது. அப்போ இதயத்தை எப்பயுமே தூய்மையாக வச்சுக்கணும், இனிமையாக வச்சுக்கணும். சரிங்களா? இனிமை இதயம் வந்து தூய்மையாக இருந்துச்சுன்னா நாக்கு எப்படி இருக்கும்? நாக்கில் இருந்து வரக்கூடிய சொற்கள் எப்படி இருக்கும்? இனிமையாக இருக்கும், பிறருக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கணும். சரியா? ஓகேவா? அப்போ முக்கியமான உலகத்தில் சிறந்த உறுப்பு எது? இதயமும். மோசமான உறுப்பு எது? இதயமும் நாக்கும். அதை எப்படி வச்சுக்கணும்? நாம் இனிமையான உறுப்பை, தூய்மையான உறுப்பை, சிறந்ததாத உறுப்பை வச்சுக்கிறது கையில் யார்கிட்ட இருக்குது? நம்ம கிட்ட தான் இருக்குது. சரிங்களா? ஓகேவா? அப்போ இதயம் நாக்கு எவ்வளோ முக்கியங்கிற இப்போ தெரியுதா? ஓகேவா? இனிமேல் அதை ரெண்டையும் நல்லா வச்சுக்குவீங்களா? சிறந்த உறுப்பாக வச்சுக்குவீங்களா? ஓகே, எல்லோரும் கிளாப் பண்ணுங்கள்.